எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. கிருபையாலும் உம்முடைய கிருபையினால இந்த நாள் வரையிலும் அப்பா சுகபலத்தோடு பாதுகாத்து கொண்ட தயவுக்காக நன்றி ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத கிருபைகளுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் மேலே இரக்கமுள்ள தகப்பனாக நீர் இருக்கிறபடினால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஏசப்பா, மந்திரவாதத்தினால ஆண்டவரே, மந்திர சூனிய கட்டுகளினால அப்பா இரா முழுவதிலும் தூக்கம் வராமல் தத்தளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட அப்பா உம்முடைய வல்லமையுள்ள கரம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, எந்த இடத்துல, எந்த குடும்பத்தின் வாழ்க்கையில, எந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா எந்த விதமான ஆண்டவரே பில்லி சூனியத்தினால, மந்திரவாதத்தினால, மனதிலுடைய பொறாமை நிமித்தம் ஆண்டவரே இந்த குடும்பங்களை அழிக்கும்படியாய், குடும்பங்களை நாசப்படுத்தும்படியாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை அழித்து போடும்படியாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாய்க்காதே போகும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்களே ஆண்டவரே. எல்லா ஆயுதங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாய்க்காதே போகட்டும் அப்பா. நான் உங்களுக்கு சுற்றிலும், நான் அதற்கு சுற்றிலும் அக்கினிமதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே. ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க கண்மணியை போல நீங்க பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளோடு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, இரவில தூக்கம் வராதபடிக்கு பலவிதமான நஷ்டங்களோடு, பலவிதமான போராட்டங்களோடு ஆண்டவரே இப்படியாக ஆண்டவரே அப்பா கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ, கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ, பலவிதமான நெருக்கங்களோடு அப்பா கடன் பிரச்சனைகளோடு, பலவிதமான தோல்விகளோடு, பிள்ளைகளின் நிமித்தம், குடும்பத்தில் இருக்கிற நெருக்கத்தின் நிமித்தம் இரவிலே தூக்கம் வராதபடி சத்துரு எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகளை அப்பா முடக்கி வைத்திருக்கிறானோ அத்தனை பிசாசின் கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால சுட்டெரிக்கப்பட்டு போகட்டும் ஐயா. உம்முடைய வல்லமையுள்ள கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடுவீராக ஆண்டவரே. உம்முடைய கரம் ஒவ்வொரு குடும்பங்களை சுற்றிலும் அக்கினி முதலாய் உம்முடைய தூதர்களை அனுப்புவீராக. பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே முடங்கட்டும் ஐயா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லி ஏசப்பா வேத வசனம் சொல்லுகிறதே. உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே உம்முடைய வல்லமையுள்ள கரம் இறங்கட்டும். எந்தெந்த பிள்ளைகள் கண்ணீரோடு காத்து கொண்டு இருக்கிறாங்களோ, ஐயோ என்னை விடுவிப்பார் யார் இருக்கிறார்கள், ஐயோ இந்த நெருக்கத்தின் பாதையிலிருந்து என்னை தூக்கி எடுப்பார் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இரவு ஆனால் ஏன் இரவு வருகிறது என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தூக்கம் வராதபடி பல ஆண்டுகளாக மாத கணக்கிலே ஆண்டவரே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, பெற்றோர்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இவர்களுடைய இக்கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்பட்டு போகட்டும். அந்தகார வல்லமைகள் இவர்களை அடக்கி வைத்திருக்கிற, சரீரத்திலே பலவீனங்களை கொடுத்து வைத்திருக்கிற, கண்களிலே தூக்கத்தை வர ஒட்டாமல் நித்திரையை கொடுக்க கூடாதபடிக்கு ஆண்டவரை பைத்தியமாக்கும்படியாக எழும்பியிருக்கிற அத்தனை ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினாலே உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எந்த இடத்திலிருந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக அநியாயமாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறதோ எத்தனை ஆயுதங்களும் வாய்க்காதே போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த ஜெபத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ அவர்களுடைய கண்ணீரை நீங்க துடைப்பீராக. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே அவர்கள் குடும்பத்துக்குள்ள உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த பிள்ளைகளுக்கு தூக்கத்தை ஆண்டவரை கட்டளையிடுங்க. எந்த நிமிடத்தில் இருந்து இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ ஆண்டவர், அந்த நிமிடத்தில் இருந்து இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானம் உண்டாகட்டும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை உண்டு பண்ணும்படியாக, சமாதானத்தை இழந்து போக பண்ணும்படியாய், பிரிவினைகளை உண்டாக்கும்படியாய், பிள்ளைகளுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணும்படியாய் எழும்பியிருக்கிற அத்தனை ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினால அழிக்கப்பட்டு போவதாக. எந்த இடத்திலிருந்து உருவாக்கப்பட்டு வருகிறதோ அத்தனை ஆயுதங்களும் செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே, எந்தெந்த பிள்ளைகளும் உம்முடைய பாதத்தை பிடித்து கொண்டு எனக்கு விடியும், என்னை விடுவியும், எங்களை விடுவியும் ஆண்டவரே, இந்த இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் கண்ணீரோடு ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குட குடாரத்துக்குள்ளையும் ஒவ்வொரு பிள்ளையுடைய உள்ளங்களுக்குள்ளும் உம்முடைய கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஒரு தெய்வீக சமாதானம், ஒரு தெய்வீக சந்தோஷம் இந்த நிமிடத்திலே உண்டாகட்டும். எத்தனையோ வருடங்களாக இந்த மந்திரவாதத்தினால, இந்த பில்லி சுனித்தினால சமாதானத்தை இழந்து தூக்கம் வராதபடிக்கு தவித்து கொண்டு இருந்தாங்களோ அத்தனை பிள்ளையுடைய கண்களிலும் நல்ல இன்பமாக தூங்கத்தக்கதாக, சமாதானத்தோடு தூங்கி எந்திரிக்கத்தக்கதாக அப்படிப்பட்ட கிருபைகளை என் தேவநீர் கொடுக்கிறபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்தகார இருள்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அழிந்து போகட்டும் ஐயா. எந்த விதமான வேண்டாத போதை வஸ்துகளை குடிக்க வைத்து ஆண்டவரை நாசப்படுத்துகிற இப்படிப்பட்ட அலங்கோலமான காரியங்களை விபச்சாரத்திற்கும் வேசித்தனத்திற்கும் அனுப்பி வைக்கும்படியா ஏவல் பண்ணுகிற அத்தனை ஆவிகளும் அழிக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. எத்தனையோ சகோதரிமார்கள் வடிக்கிற கண்ணீருக்கு நீங்க பதில் தாங்கப்பா. ஐயோ, இந்த நிந்தனைகள் என்றைக்கு எனக்கு மாறும், இந்த போராட்டம் எனக்கு என்றைக்கு மாறும், இந்த அவமானம் என்றைக்கு எனக்கு மாறும் என்று சொல்லி வேதனையோடு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற சகோதரிகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது அல்லவா ஆண்டவரே. உம்முடைய கண்கள் ஆண்டவரே இந்த சகோதரிமார்களை பார்க்கிறதப்பா, இந்த சகோதரர்மார்களை பார்க்கிறது ஆண்டவரே. இவருடைய பெருமூச்சு நீங்க பார்க்கிறீங்கப்பா, இவர்களுடைய இக்கட்டை பார்க்கிறீங்கப்பா. உம்மை நோக்கி யாரெல்லாம் ஆண்டவரை கூப்பிடுகிறாங்களோ அவர்களையெல்லாம் நான் விடுதலையாக்குவேன் என்று சொன்னிருக்கிறீங்களே அப்பா. அவர் ஒவ்வொருவருடைய பெருமூச்சையும் நீர் பார்க்கிற தகப்பன் ஆண்டவரே. நீங்க அப்படியே நீங்க அப்பா அந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுக்கிறதற்காக நன்றி. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்று சொல்லப்பட்ட உம்முடைய வார்த்தையின்படியாக உம்முடைய பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இறங்கட்டும் ஐயா. பொல்லாப்பு நேரிடாதபடிக்கு என் தேவனுடைய கரம் அந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது என்று சொன்னது போல என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொல்லி அப்பா உம்மை நம்பி இருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஜெயம் எடுக்க அந்தகார வல்லமைகளை மேற்கொள்ளக்கூடிய கிருபைகளை இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கிறதற்காக நன்றி. எந்த வேளையில ஒரு தேவ சமாதானம் இந்த குடும்பத்தை இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்கிறதற்காக நன்றி. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவர், நீ திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னவர், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தவர், என் நீதியின் வலதுகரத்தினால நான் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே, அதே வல்லமையுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளையும் அப்படியே நீங்க ஏந்தி தாங்கி தூக்கி சுமந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளையுடைய கூடாரத்தை சுற்றிலும் வேலி அடைக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. அன்றைக்கு ஆண்டவரே பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே அந்தகார வல்லமைகள் கூடாரத்தை சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே, மரண தூதன் வீட்டுக்குள்ளே வராதபடிக்கு ஆண்டவரே நிலை கால்களிலே ஆட்டுக்குட்டியின் இரத்தம் பூசப்பட்டது போல இன்றைக்கும் என் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு கூடாரத்தை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து தேவ ஆவியானவருடைய கொடியேற்றுவீராக. உம்முடைய ராணிப்பா இந்த இரத்தம், நொறுக்கப்பட்ட இரத்தம், கல்வாரியிலே சிந்தின இரத்தம் ஒவ்வொரு கூடாரத்தை சுற்றிலும் ஆண்டவரை தெளிக்கப்படட்டும் ஐயா. ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வசனத்தை கைகளிலே பிடித்து கொள்ளட்டும். சத்துருவை காலின்களை நசுக்கி போடக்கூடிய வல்லமையை கொடுத்து அந்தகார வல்லமைகளை மேற்கொண்டு ஜெயம் எடுக்கக்கூடிய வல்லமையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. நீங்க அப்படி ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. நீ பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீங்களே, பிள்ளைகளுக்கு இருக்கிற பயத்தை எந்த நிமிடத்தில் நீங்க நீக்கி போட்டதற்காக நன்றி. தேவ சமாதானம், தேவ பிரசன்னம், தேவ மகிமை பிள்ளைகளை சுற்றிலும் மூடிக்கொள்கிறதுக்காக நன்றி. குடும்பத்துல எத்தனை எத்தனை நபர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் இருந்த தீங்குகளும் கலக்கங்களும் மாறிவிட்டதற்காக நன்றி அப்பா.
ஆண்டவரே, தேவனுடைய பாதுகாப்பு ஆண்டவரே, உன்னதமானவராகி உம்முடைய மறைவுக்குள்ளாக வைத்து இரவிலும் பகலி பகலிலும் அக்கினி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் இருந்த ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே மகிமைப்படுவீராக, ஆசீர்வதிப்பீராக, உம்முடைய அன்பை அதிகமாய் அறிந்து கொள்ள செய்வீராக ஏசப்பா. அப்படியே செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.